வணக்கம் பிரிசலாட். இது ஒரு முக்கியமான வீடியோ. சவுதி சகோதரிகளுக்கு முக்கியமான வீடியோ. முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. ஜனாதிபதிக்கு போகவோ இல்லை வெளிநாட்டு அமைச்சருக்கு போக மட்டும் எந்த அளவு ஷேர் பண்ண இயலுமோ ஷேர் பண்ணுங்கள். மற்றது என்னை தொடர்பு கூடிய கொள்ளக்கூடியவங்க இன்பாக்ஸில் அக்கா எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, இல்லாட்டி ஒரு ஹெல்ப் எனக்கு வேணும், நான் உடுக்கு ஒன்றும் அடிக்க போகிறதில்ல. ஆகையால் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி தேவைன்னா, என்ன மாதிரி தெரிஞ்சுக்கிறணும்னு சொன்னால், என்ன மாதிரி ஒரு ஹெல்ப் வேணுமுண்டா உங்களுக்கு முழுமையாக எழுதி போடுங்க, இல்லாட்டி வாய்ஸ் ரெக்கார்டு போடுங்க. ஓகே. வீட்டு பணியாளர்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நமது சவுதி எம்பசி நம்மளுக்காக பல உரிமைகளை வாங்கி கொடுத்து உள்ளது. அதை நீங்கள் கவனமாக கேட்கணும். இது ஜனாதிபதிக்கும் அதே மாதிரிக்கு விஜித்த ஹேரத்துக்கும் வெளிநாட்டு அமைச்சர்களுக்கெல்லாம் போக மட்டும் ஷேர் பண்ணணும், சரியா? இது ஒன்று ரொம்ப இம்பார்ட்டண்டானது, ரொம்ப நல்லது செஞ்சுருக்காங்க பிள்ளைங்களே. சவுதி அரேபிய அரசின் புதிய தொழிலாளர் சட்டத்தின் கீழ்விட்டு வேலைகளின் பணியாற்றும் இலங்கை தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் அனுகூலங்கள். சேவை முடிவுக்கு பிந்தைய நன்மைகள். தாய்நாட்டுக்கு திரும்பும் போது ஒரே பணியிடத்தில் தொடர்ச்சியாக நான்கு நான்கு ஆண்டுகள் பணியாற்றி இலங்கைக்கு திரும்பும் திரும் திரும்பும் வீட்டு தொழிலாளர்களுக்கு சேவை முடிவுக்கு கட்டணம் ஒரு மாத சம்பளம். அதாவது நாலு வருஷம் வேலை செஞ்ச பிற்பாடு பிள்ளைகளா ஒரு மாதம் சம்பளம் கிடைக்குது. அதாவது கடைசி மாதத்தின் சம்பளத்திற்கு சமமான தொகை மற்றும் இலங்கைக்கு திரும்பும் விமான சீட்டு போன்றவற்றை பணியாளர்களுக்கு வழங்க வேண்டும். இரண்டு ஆண்டுகள் முடிந்த பின்பு பின்பு விடுமுறைக்காக தாய் நாட்டுக்கு சென்று அதே பணியிடத்துக்கு திரும்புவது இந்த நன்மையை இழக்க செய்யாது. ஒரே பணியிடத்தில் இரண்டு ஆண்டுகள் ஒப்பந்த காலம் முடிந்த பின் மேலும் ஒரு ஆண்டு மூன்றாவது ஆண்டு நீடிக்க விரும்பினால் பணியாளர் பின்வரும் வருவனவற்றை வழங்க வேண்டும். இலங்கை செல்வதற்காக முப்பது நாள் விடுமுறை, இது வழி விம் இருவழி விமானச்சீட்டு, மீள் துளைவு விசா மட்டும் மீள் துளைவு விசா மட்டும் விடுமுறை தொகை ஒரு மாத சம்பளத்துக்கு சமமானது. தொழிலாளருக்கு இதனை பெறும் உரிமை உண்டு.
தொழிலாளர் விடுமுறை எடுக்காமல் ஒப்பந்தத்தை நீடிக்க சம்மதித்தால் பணியாளர் தொழிலாளர்களுக்கு ஒரு மாத சம்பளத்திற்கு சமமான மேலதிக தொகையை வழங்க வேண்டும். மேலும் ஒரு ஆண்டு நான்காவது ஆண்டு நீடிக்கப்பட்டால் இதே நிபந்தனைகள் பொருந்தும். ஒரே பணியாளர் கீழ் நான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக பணியாற்றி தொழிலாளர்களுக்கு தாய்நாட்டிற்கு திரும்பும் போது கடைசி மாத சம்பளத்திற்கு சமமாக தேவை. டண்டனானே. எனக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது இரண்டு வருட காலம் சவுதியில் வேலை செஞ்சால் போனஸ் எல்லாம் இல்லை. மூன்று வருட காலம் வேலை செஞ்சால் அவங்க விடுமுறை முப்பது நாள் கிடைக்கும், ஒரு மாதம் கிடைக்கும். அதே ஒரு மாதம் சம்பளம் மூணு வருஷம். அதே இடத்துல நாலு வருஷம் வேலை செஞ்சு அதே இடத்துக்கு நீங்கள் திரும்புனீங்கன்னா ஒரு மாத சம்பளம் கிடைக்கும். இது உரிமை, உரிமை. இந்த மாதிரி எந்த மாதிரியான அழகான உரிமைகளை இந்த நமது தூதரகம், சவுதியில் தூதரகம் நம்மளுக்கு பெற்று தந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்தீர்களா? இது வந்து இந்த ஒரு மாதம் சம்பளம் வாங்குறதுக்கு மூணு வருஷம் இருக்கணுமா? ரெண்டு வருஷத்தில் இல்லை, மூணு வருஷம். மூணு வருஷத்தில் இருக்கணும். நாலு வருஷத்துலேயும் ஒரு வருஷம் தான் ஒரு மாதம் சம்பளம். விசா, டிக்கெட், அதாவது அதே வீட்டுக்கு நீங்கள் திரும்பி வாரதுன்னு சொன்னால் எஜமான் வந்து உங்களுக்கு விசாவும் டிக்கெட்டும் போக்கு போக்குவரத்து ரெண்டு டிக்கெட்டும் கொடுக்கணுமா? அது நீங்கள் இவங்க சொல்லணுமா? எம்பசி சொல்லணுமா? சவுதி எம்பசி சொல்லணுமா? அது அவங்க கொடுக்கணும். அதாவது ஹவுஸ்மேட் மாறு பணிப்பெண் விரும்பினால் அந்த வீட்டுக்கு வந்தால் அவங்க தான் டிக்கெட்டு கொடுக்கணும். நாங்கள் டிக்கெட்டு போட்டுக்கிட்டு அவங்கக்கிட்ட வர்றது. ஆகையால் எனது அன்பான உறவுகளே, சவுதியில் இது ஒரு கேலி சித்திரம் மாதிரி இருக்குது. கேலி சித்திரம் மாதிரி தான் இருக்குது சவுதியில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், சட்டத்திட்டங்களை. அதாவது இரண்டு வருட காலங்கள் இல்லை போனஸு. அதே மாதிரி மூன்று வருட காலங்கள் இருந்தால் முப்பது நாள் ஹொலிடே கொடுத்து ஒரு மாதம் சம்பளம் கொடுப்பாங்களாம். நான்கு வருட காலங்களாக இருந்தாலும் ஒரு மாத சம்பளம் தானே கொடுப்பாங்க. போகிறதுக்கு விசாவும் அதை அதை அவங்க தான் கொடுக்கணும். ஆகையால் இந்த சலுகைகள், இது சலுகைகள் இல்லை, இது இது சிரிக்கக்கூடிய ஒரு கேவலமான செயலாகத்தான் இருக்குது. இது පිස්සු කියලා හිතෙනවා අපිට. මේ තානාධිපති කාර්යාලයේ, සෞදි අරේබියාවේ තානාධිපති කාර්යාලයේ මෙන්න මේ වගේ දේවල් කරාට හිනා වෙන්නද අඬන්නද කියන එක දන්නේ නැහැ. අවුරුදු நாலு வருஷ காலங்கள் வேலை செஞ்ச பிற்பாடு தான் ஒரு மாதம் சம்பளம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ரெண்டு வருஷம் வேலை செய்கிறதே பெரிய விடயம். தூதரகத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது, பணியாளர்களுக்கு இரண்டு வருட காலங்கள் உங்களுடைய சலுகைகளை வழங்குங்கள். எப்படின்னு கேட்டால், அந்த போனஸ் இருக்குது, இந்த போனஸை விட்டுட்டு அவங்கள அடிக்கிறது, உதைக்கிறது, துன்புறுத்துறது, கழுத்தை வெட்டுறது, காலை வெட்டுறது, முடிய வெட்டுறது, சப்பாத்தால் போட்டு மிதிக்கிறது, அதே மாதிரிக்கு டொய்லெட்டுக்கிட்ட தூங்குறது, கொரிட்ரோ அந்த படியில் மேலே போகிற இடத்துல கீழே தூங்குறது, ஒரு பெட்டு ஒன்று இல்லை, குளிர்காலத்தில் ஒரு சுவேட்டர் இல்லை, ஒழுங்கான சாப்பாடு இல்லை. கும்பிட்டு கேட்குறோம் சவுதி எம்பசிக்கு, இதுகளை செஞ்சு கொடுங்க சார். நாலு வருஷம் வேலை செஞ்சு ஒரு மாதம் சம்பளம் ஒரு லட்ச ரூபா கள்ளி வலி சார், அது கள்ளி வலி சார். எங்களுக்கு என்னத்துக்கு அது? எங்கள் பிள்ளைகளுக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு அடித்து உதச்சி துன்புறுத்தி சப்பாத்து கால்களால் மிதித்து சாப்பாடு கொடுக்காம ரெஸ்ட்டு கொடுக்காம இதில் இருக்குது. மற்ற இதுகளெல்லாம் இருக்குது. ஒரு கிழமைக்கு ஒரு கிழமைக்கு ஒருக்கா ஒரு லீவு கொடுக்கணும். பன்னெண்டு ஹவரில் எட்டு ஹவருக்கு ஒருக்கா ஒரு ஒரு ஹவர் ரெஸ்ட்டு கொடுக்கணும். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் நான் ஒரு எக்ரிமெண்ட் ஒன்று பார்த்தேன். அந்த எக்ரிமெண்ட்டில் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கொடுக்கணும்னு தான் இருந்துச்சு. சவுதி இதில் தான் பார்த்தேன் நான். எக்ரிமெண்ட்டு பொய்யா இருக்காதே, அதில் தான் பார்த்தேன். அப்போ என்னன்னு கேட்டால், இந்த விஷயங்களில் சவுதி எம்பசி நம்மளுக்கு சரியான முறையில் செஞ்சிச்சின்னா போதும். அந்த பிள்ளைகளை அடிக்கிறாங்களே சார், அடித்து உதச்சி துன்புறுத்துகிறாங்களே. இப்போ நாங்கள் போடுறோம், இப்போ நான் போடுறேன் ஒரு வீடியோ உண்டு, டைம் இல்லை. இப்போ டாய்லெட்டில் தூங்குகிற புள்ள ஒன்று இருக்குது, அந்த புள்ளோட போடுறேன். கிச்சனில் தூங்குறத போடுறேன். சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க சரியாக, சோறும் தக்கூஸும் கியூக்கம்பை வெட்டி சாப்பிடணும். இந்த மாதிரியான விஷயங்களை பாருங்கள் சார். எம்பசிக்கு, சவுதி எம்பசிக்கு நான் கும்பிட்டு கேட்குறோம் எல்லாத்துக்கும். இது எனக்காக மட்டும் பேசுகிறது இல்லை, எங்களுடைய சகோதரிகள், எங்களுடைய நாட்டு நாட்டு சகோதரிகள் அதிகமாக அவதிப்படுறாங்க சவுதியில். அதுகளை பாருங்கள். அதனால் அன்பு உறவுகளே, என் பிள்ளைகளே, சவுதி அரேபியாவில் மூணு வருஷம் வேலை செஞ்சால் ஒரு மாதம் சம்பளம் சும்மா கொடுப்பாங்க போகிறதுக்கு. இது இன்னும் பெரிய இந்த போனஸ் இல்லை, இது ரெண்டு வருஷம் போனஸ் இல்லை. அதே மாதிரிக்கு நான் சொல்ல மறந்துட்டது, நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோராம் மாதம் ஆறாம் திகதி காலை ஒம்பதரை மணி முதல் ஒன்றரை மணி வரை தூதுவரை தொடர்பு கொள்ளலாம். இது கண்டினியூவாக கொடுத்த நம்பர் இல்லை, சரியா? இது கண்டினியூவாக கொடுத்த நம்பர் இல்லை. தூதுவரை தொடர்பு கொள்வதற்கு சைபர் ஐம்பத்தாறு தொண்ணூற்றேழு ஐம்பத்தி மூணு முப்பத்தி எட்டு சைபரு, சைபர் ஐம்பத்தாறு தொண்ணூற்றேழு ஐம்பத்தி மூணு முப்பத்தெட்டு சைபரு. தூதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோராம் மாதம், இந்த பதினோராம் மாதம் ஆறாம் தேதி தான் இந்த கொடுத்துருக்கு. இன்றைக்கி டைம் ஆகிருச்சு.
டைம் ஆகிருச்சு, இது முடிஞ்சு போயிடுச்சு. ஆகையால் இந்த தூதரகத்துக்கு இன்னும் சரியான முறையில் குவைட்டில் மாதிரி ஒரு எம்ப ஒரு ஒரு டெலிஃபோன் நம்பர் இன்னும் கொடுத்து இல்லை. பார்ப்போம், நம்ம என்னத்தை கத்தி என்னத்தை செய்ய போகிறோம், கத்தி பார்ப்போம் பிரயோஜனம் வருதான்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். ஷேர் பண்ணுங்கள் பிள்ளைகள், தயவு செய்து.